இதுதான் வெட்டுக்காய பூண்டு. இதோட பூ வந்து இப்படி தான் இருக்கும். இந்த வெட்டுக்காய பூண்டு அப்படிங்கிற பேர்லேயே இருக்குது. அதை வெட்டு காயத்துக்கு போடுற செடி இது. இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். வீடு பக்கத்துலேயே உள்ள இடங்கள்ல சும்மா காட்டுக்கருவை மாதிரி வளர்ந்துருக்கும். நம்ம என்னமோ ஏதோ நினச்சிருப்போம். இதை கசக்கி இதோட சாறை வந்து இந்த காயத்தில் போட்டோம் அப்படின்னா சலம் வைக்காது, உடனே பட்டு போயிடும். இந்த செடியை நல்லா அலசிட்டு இப்போ வெளியில் எங்கேயாவது நம்ம போகிறோம், அடிபடுது அப்படின்னா நம்ம மெடிசனுக்கு எங்கேயும் போக தேவையில்லை. ரோட்டு ஓரங்களில் வளர்ந்துருக்கும். அதை நல்லா பிச்சு இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துட்டு கையில் எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சு இப்படி நல்லா கசக்கிட்டு அதில் சாறு வரும். கீழே விழுந்து அரைச்ச காயம்தான். இந்த மாதிரி வெட்டு காயம்னு எந்த காயத்துக்கு வேணாலும் நம்ம போடலாம். போட்டோம் அப்படின்னா உடனே காயம் ரெண்டு ரெண்டு நாள்லேயே ஆறிடும். டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உணர ஆரம்பிக்குது பாருங்கள். வந்து ரெண்டு நாள் போட்டோம் அப்படின்னா இது நல்லா உணர்ந்து காஞ்சிரும்.